அருமை. அதாவது இந்த பாடலை மத்தியம சுதியில மேல்ஸ்தாயி இல்லாம பாடணும். அதாவது அந்த ஒரே நடையிலேயே வரும். அந்த நவரோஸ் ராகத்துல பாடினா எல்லாருக்கும் தூக்கம். அதனால சாமி என்ன பண்றாரு, இந்த நேரத்துல நல்லா பாடணும்னு சொல்லி ராகத்தையே மாத்திட்டார். அந்த மாலை நேரத்தில் இறைவனிடத்திலே உருகி பாடக்கூடிய அந்த ராகத்தோட இந்த பதிகத்தை பாட வைத்தார். மிக அற்புதமான திருத்தொண்டர் தொகை. இந்த முருகநாயனார், மூர்த்தி நாயனார் இறைவனுக்காக என்ன செய்தார் என்பதையெல்லாம் நாம் சற்று நினைத்து பார்க்கின்ற பொழுது அந்த முன்னை தவம் மிக மிக அதிகம். இறைவன் இந்த 63 நாயன்மார்களுக்கும் அந்த உரைப்பு தன்மை என்று சொல்வார்கள். யாது ஒரு தீங்கு வந்தாலும் இறைவனுடைய பணி முட்டாமல் செய்வதுதான் அவருடைய ஒரு கொள்கையாகவும் உயர்ந்த பணியாகவும் இருந்து வந்தது. இதைதான் சுந்தரமூர்த்தி சாமிகள் சொன்னாரு, மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் என்று சொன்னார். மும்மையால் என்று சொன்னால் மூன்று பொருள்களினாலே இந்த உலகம் ஆள வேண்டும் என்று சொன்னார். அது என்ன மூன்று பொருள் அப்படின்னா, திருநீரு, உருத்திராக்கம், ஜடாமுடி. மன்னருக்கு மகுடம் அந்த மணிமுடி என்று சொல்லுவார்கள். அந்த முடி ஆளக்கூடாது, இறைவனுடைய ஜடாமுடி ஆள வேண்டும். அதனாலதான் மூர்த்தி நாயனார் இந்த மூன்று பொருள்களையும் வைத்து ஆள வேண்டும் என்று நினைத்தார். அதனாலதான் சுந்தரமூர்த்தி சாமிகள் எப்பயோ பாடிட்டு போயிட்டார், மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன். இவர் ஒரு வணிக குலத்திலே பிறந்தவர். திரு ஆலவாய் என்று சொல்லக்கூடிய பாண்டிய நாட்டிலே இவருடைய அவதாரம் நிகழ்கிறது. இவருடைய பிறப்பிலேயே இறைவன் இவருக்கு அந்த மெய் என்கின்ற அந்த மெய்ப்பொருளை உணர வைத்தார். இப்பெல்லாம் நமக்கு சாமி பொய்ப்பொருளை உணர்த்தி கொண்டிருக்கிறார். நாம் இந்த பொய்ப்பொருள் தான் உண்மையான பொருள்னு நம்பியிருக்கோம். ஆனா மூர்த்தி நாயனாருக்கு மெய்ப்பொருளை உணர்த்தினார். இந்த விடை ஊறும் வாகனத்திலே இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவடியிலே மெய்ப்பொருள். இப்படி சொன்னா நமக்கு யாருக்கும் புரியல. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொய்ப்பொருளை எல்லாம் காட்டினாதான் நமக்கு புரியும். அதை தான் சொன்னாங்க, இந்த உலகத்துக்கு ஒரு ஞானத்தை வைத்தார், இந்த இறைவனுக்கு ஒரு ஞானத்தை வைத்தார்கள் அருளாளர். இந்த உலகத்தை நாம் பாச ஞானத்தினாலே உணர முடியும். இந்த உயிரை பசு ஞானத்தினாலே உணர முடியும். இந்த ரெண்டு ஞானத்தை கொண்டும் இறைவனை உணர முடியாது. இந்த பசு ஞானத்தையும் பாச ஞானத்தையும் கடந்த ஒரு ஞானம் தான் பதிஞானம். இந்த பதிஞானத்தில மட்டும்தான் இறைவனை நாம் உணர முடியும். அப்படி அந்த பதிஞானத்தை பெற்றவர் தான் மூர்த்தி நாயனார் அவர்கள். அவர் அந்த ஞானம் பெற்ற வகையிலே அவர் அந்த ஆலவாய் பெருமானுக்கு அனுதினமும் மனம் வீசுகின்ற அந்த பொதிகை மலையிலே இருந்து வரக்கூடிய அந்த சந்தன காற்றோடு இவர் அரைத்து தருகின்ற அந்த சந்தனம் மிக உயர்ந்ததாக இறைவனுக்கு சாற்றுகின்ற அந்த பணியினை அவர் முட்டாது செய்து வந்தார். அப்படி செய்து வருகின்ற ஒரு நாளிலே அந்த பாண்டிய நாட்டின் மீது படையெடுக்கிறான் கன்னட நாட்டு அரசன் வடுகு மன்னன் பேர். அவன் அந்த நாட்டின் மீது படையெடுத்து அந்த நாட்டை அடிமைப்படுத்துகிறான். அந்த பாண்டிய நாட்டிலே சமணர்களுடைய அந்த கொள்கை உயர்ந்திருந்தது. மன்னன் அந்த சமணர்களுடைய கொள்கையிலே பின்பற்றி அந்த நாட்டை ஆண்டு கொண்டு வருகிறார். அப்பொழுது இந்த சமணர்கள் எல்லாம் இந்த மூர்த்தி என்கின்ற ஒருவர் இந்த ஆலவாய் பெருமானுக்கு நம்முடைய கொள்கைகளை எல்லாம் மறுத்து அவர் இந்த பெருமானுக்கு சந்தனம் அரைத்து கொடுக்கிறார் என்று மன்னனிடத்திலே முறையீடு செய்கிறார்.
அப்படி முறையீடு செய்தது மட்டுமல்லாமல் மன்னரிடத்திலே ஒரு கோரிக்கையும் வைக்கிறார்கள். இவருக்கு சந்தனக்கட்டை கிடைக்கக்கூடாது, அதுக்கு நீங்க தான் உத்தரவு போடணும்னு சமணர்கள் எல்லாம் மன்னரிடத்திலே ஒரு கோரிக்கை வைக்கிறார். மன்னன் அப்படி உயர்ந்த கொள்கையை, சமணர் கொள்கையை மதித்தார். அப்பொழுது அப்படியே செய்வோம் என்று நாட்டிலே இருக்கக்கூடிய அத்தனை சந்தனக்கட்டைகளுக்கும் தடை விதித்தார். நமக்கு தடை விதித்தல்னா நல்லா தெரியும், அதை பயன்படுத்தினா கைது பண்ணிடுவாங்க. அப்படி அந்த சந்தனக்கட்டை கிடைக்காதபடிக்கு பண்ணிவிட்டான் அந்த கன்னட நாட்டு அரசன் பாண்டிய நாட்டிலே. அப்போ மூர்த்தி நாயனார் நினைக்கிறார், சேக்கிழார் சொல்றார், இக்கொடிய மன்னன் இறந்து, இக்கொடிய மன்னன் இறந்து பட திருநீறு உயர்வு நன்னெறியுடன் வாழும் சிவ அன்பர் நம் நாட்டிற்கு மன்னவராக வருவாரா, நம் நாட்டிற்கு சிவ அன்பர் மன்னவராக வருவாரா, வருவாரா. இப்படி சாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிற. இந்த கட்டை கிடைக்கல ஒண்ணு அவருக்கு பொறுக்கல. சாமி கிட்ட போய் இதற்கு ஒரு விண்ணப்பம் மனதினாலே வைக்கிறார். அப்போ அந்த சந்தனம் அரைக்கக்கூடிய பணி தடைப்பட்டு விட்டது. இந்த இடத்துலதான் அந்த நாயன்மாருடைய உழைப்பும் மன உறுதியும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த கட்டை கிடைக்காவிட்டால் என்ன, அந்த சந்தனை கட்டையை தேய்ச்ச கை இருக்கிறது. எப்பயுமே ஒரு பணியை செய்தோம் என்று சொன்னால் அந்த பணி தடைப்பட்டு விட்டால் அந்த பணியினுடைய தன்மை நம்ம இழுத்து கொண்டு போய் அங்க விட்டுடும். சந்தன கட்டையை வச்சு தேய்ச்சாரு, அவருக்கு ஏதோ தேய்க்கணும் போல ஆர்வம் வந்துச்சு. சந்தன கட்டை கிடைக்கல, என்ன பண்ணுவார் பாவம், இந்த கையை சந்தன கட்டையா பயன்படுத்தினார். அதுதான் நம்மளா இருந்தா பயன்படுத்துவோமா? நமக்கு அந்த எண்ணமே வராது.
அந்த சந்தன கட்டையை பயன்படுத்தின உடனே இவருக்கு தன்னுடைய கையை சந்தனக்கட்டையாக மாற வேண்டும் என்று நினைத்தார். கையை தேய்க்கணும்னு நினைக்கல, எப்படியாவது இந்த கை சந்தனக்கட்டையா மாறாதா அப்படின்னு நினைச்சார். உடனே அந்த பாறையின் மீது கையை வைத்து தேய்க்கிறார். முதலிலே ரத்தம் பீறிட்டு வருகிறது, நரம்புகள் தேய்கிறது, எலும்புகள் தேய்கிறது. அந்த எலும்பிலிருந்து அந்த மூளை என்று சொல்லுவார், எலும்புக்குள்ள ஒரு மூளை இருக்கிறது. அந்த மூளையும் தேய்ந்து ஆறாக ரத்தம் ஊறுகிறது. உடனே சிவபெருமானுக்கு தாங்கலை, ஐயோ அடியார் இப்படிப்பட்ட ஒரு துன்பத்தை அடைந்து விட்டாரே என்று அசரீரியாக தோன்றினாராம் இறைவன். அப்பொழுது சொன்னாராம், இந்த மன்னன் இறந்துபட்டு இந்த சிவம் நீ இந்த திருநீற்று உத்ராட்சம் தடாமுடியோடு நீ அரசாழ்வாய் அப்படின்னு சாமி சொன்னார். அப்படி சொன்ன அடுத்த நிமிடம் அவருடைய கை பழையபடி வந்ததா, அவருடைய தேகம் ஞான தேகமாக மாறியது. அன்று இரவே மன்னன் இறந்து போகிறான். அததான் ஒரு குறிப்பு இந்த இடத்துல நாம நினைத்து பார்க்க வேண்டும். சுந்தரர் பெருமானுக்கு கண் இல்லை. நேரா திரு வெண்பாக்கம் வர்றார். வந்த உடனே சாமிகிட்ட கேட்கிறாரு, இந்த கண்ணு தான் புடிங்கிட்ட, எனக்கு ஒரு கோல் கொடுக்க கூடாதான்னு கேட்கிறார். அது கூடவா நீ இங்க இல்லாம போயிட்டேன்னு கேட்கிறார். திட்டி விட்டு அவர் பாட்டுக்கு போறார். அப்புறம் சாமி உள்ள இருந்து குரல் கொடுக்குறார், நான் உள்ளதான்பா இருக்கேன், நீ போவாத, இந்தா கோலுன்ற. நான் கேட்ட வாட்டி கோல் கொடுத்தீங்கன்னு அந்த கோலை விசிறி அடிச்சார். அங்க இருந்த அந்த நந்தியம் பெருமானுடைய கொம்பிலே பட்டு அந்த கொம்பு முறிந்து போய்விட்டது. அப்ப அடியாருடைய கோபம் என்ன செய்யும்? இன்னைக்கு கூட அந்த இடத்துல அந்த திருக்கோயில் கிடையாது. ஊர் மக்கள்லாம் ஒரு கோயிலை நிர்மாணம் பண்ணி அங்க இருக்கிற சாமியை வேற இடத்துல தான் வச்சு வழிபாடு பண்றாங்க. அந்த வெண்பாக்கத்துல ஏரிக்கரையில அந்த சுந்தரர் போய் வழிபட்ட இடத்துல கோயில் இல்லை. அப்ப அடியாருடைய கோபம் என்ன செய்யும்னா ஆலயத்தையே ஒண்ணும் இல்லாத பண்ணும். மூர்த்தி நாயனார் நினைச்சார், இந்த மன்னன் இறந்து படணும்னு நினைச்சார். சாமி அதையே செய்தார். இரவுல அந்த மன்னன் இறக்கிறான். அதன் பிறகு அதுதான் திருவள்ளுவர் அழகா சொல்லுவார், ஒரு மன்னன் அவன் படையை வெல்லுகிறான் என்று சொன்னால் அவன் முதல்ல யாரை தழுவி இருக்கணும்னா தன்னுடைய சுற்றத்தை தழுவி இருக்கணும். அதனாலதான் சுற்றங்கரால்ன்ற ஒரு அதிகாரம் வச்சார். அந்த சுற்றம் தான் அவனுக்கு பின்னாடி அந்த அரசை நிர்வாணம் பண்ணும். அப்படி பண்ணணும். அதெல்லாம் திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்றார். அதுக்கப்புறம் நாடு கைக்கு கிடைச்சிருச்சுன்றதுக்காக கொடுங்கோன்மை செய்யக்கூடாது. அதான் செங்கோன்மைன்னு ஒரு அதிகாரம் வச்சார். மன்னன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதை பொருட்பால்ல திருவள்ளுவர் சொல்றார். அது மட்டுமல்ல, இந்த மக்கள் எல்லாம் அஞ்சி நடுங்கும்படியாக வெறுவந்து செய்யாம, மக்கள் அஞ்சும்படியாக அந்த ஆட்சி செய்யக்கூடாது. அப்படி இருந்தால்தான் அந்த ஆட்சி நிலை பெற்று வரும். திருவள்ளுவர் என்னைக்கோ சொல்லிட்டு போயிட்டார். 63 நாயன்மாருடைய அந்த பாண்டிய நாட்டிலே அது உண்மை என்று நிரூபணமாகிறது. அதான் அந்த மூர்த்தி நாயனாருடைய ஒரு சரித்திரத்திலே நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு மன்னனுக்கு வாரிசு இல்லை. அமைச்சர்கள் எல்லாம் கூடி ஆலோசனை நடத்துகிறார்கள். இந்த நாட்டை ஆள்வதற்கு ஏதாவது ஒரு மன்னன் வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நூல்களை எல்லாம், வழிநூல்களை எல்லாம் ஆராய்ந்து அப்பொழுது இந்த பட்டத்து யானையிலே கண்ணை கட்டி யாரிடத்திலே சென்று மண்டியிட்டு அவரை பிடரிலே ஏற்றி வருகிறதோ அவரே இந்த நாட்டுக்கு மன்னன் என்று தீர்மானம் பண்ணி பட்டத்து யானையை கண்களை கட்டி தெரு தெருவாக அனுப்புகிறார். யாரும் கிடைக்கல, யானைக்கு யாரும் கிடைக்கல. நேரா ஆலவாய் பெருமானுடைய திருக்கோயிலுக்கு அந்த யானை வருகிறது. இது மூர்த்தி நாயனாருக்கு ஏற்கனவே அசரீரியாக இறைவன் அறிவித்து விட்டார். அப்போ அந்த மூர்த்தி நாயனார் உள்ளத்திலே நினைத்து இது இறைவனுடைய திருவருள் என்று நினைத்து திருக்கோயிலிருந்து வெளியில வந்தார். வந்த உடனே அந்த யானை மண்டியிட்டு அவரை பிடரிலே ஏற்றிக்கொண்டு வந்ததாம். அரண்மனைக்கு வந்தவுடனே இந்த அமைச்சர்கள் எல்லாம் சமணர்கள் முறைப்படி அவருக்கு பட்டாபிஷேகம், அந்த மன்னருடைய அந்த பதவியை கொடுக்க வேண்டும் என்று தீர்மானிக்கிறார். அப்பொழுது அவர் ஒரே வார்த்தை சொன்னார், எனக்கு இந்த திருநீற்றினாலே பட்டாபிஷேகம் செய்யப்பட வேண்டும்.
இந்த மன்னனுடைய பொறுப்பை நான் தாங்க வேண்டும், திருநீற்றினாலே நான் இந்த அரசை ஆட்சி செய்ய வேண்டும் என்று இந்த திருநீறு, உத்ராட்சம், ஜடாமுடி இந்த மூன்று பொருள்களும் எனக்கு அணிவித்து இந்த ஆட்சி பொறுப்பை செய்ய வேண்டும் என்று அந்த அமைச்சர்களிடத்திலே கூறுகிறார். அதன் பிறகு அந்த மன்னனுடைய கூற்றை மெய்ப்பிக்கும் வண்ணமாக அவருக்கு அந்த மன்னர் அபிஷேகம் நடைபெறுகிறது. அதன் பிறகு பல காலம் அந்த பாண்டிய நாட்டை ஆண்டு சைவத்தையும் திருநீற்றையும் ஒளிவிளங்க செய்தார் என்று அதன் பிறகு அவர் சிவலோகம் சேர்ந்தார். இதை சேக்கிழார் பெருமான் கிட்டத்தட்ட ஒரு 49 பாடல்களை சொல்றார். 49 பாடலும் பாடினா நேரம் பத்தாது. ஏதோ அங்கங்க இருந்த ஒரு சில குறிப்புகளை மட்டும் நாம் சிந்தித்தோம். இப்பொழுது ஆலவாய் பெருமான் அவருக்கு முக்தி கொடுத்தார். அந்த ஆலவாய் பெருமானுடைய திருவடியை நாம் போற்றி மகிழ வேண்டும். அப்படி அந்த திரு ஆலவாயிலே அருளி செய்யப்பட்ட பதிகம் திருஞான சம்பந்த பெருமான் அந்த தலத்திலே அந்த வீடு பேற்றினை தரக்கூடிய ஆலவாய் பெருமான் என்று பாடி பாடி மகிழ்கிறார். ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல் கௌசிகம் என்று பண்ணிலே பைரவி ராகத்திலே அமைந்த அற்புதமான பாடல். பைரவி.